இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதாவது எல்லா ஊருமே நம்ம ஊர் தான், எல்லாருமே நம் உறவினர் தான் அப்படின்னு சொல்றாரு கணியன் பூங்குன்றனாரு. தீதும் நன்றும் பிறதர வாரா. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, நமக்கு ஏற்படுற தீமைக்கும் நம்மைக்கும் நம்ம தான் காரணம். அது வந்து நம்ம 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 என்ன ஆக்ஷன் எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து தீமையா இருந்தாலும் நன்மையா இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நோதலும் தணிதலும் அவற்றோ அன்ன. அதாவது நம்ம வந்து துன்பப்படணுமா இல்ல துன்பப்படாம இருக்கணுமா, ஒரு விஷயத்த நினைச்சு நம்ம வந்து துன்பப்படணுமா இல்ல துன்பப்படாம இருக்கணுமா, நம்மளோட என்ன சொல்ற, நம்மளோட செல்ஃப் இதை வந்து நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு விஷயத்த சாதாரணமா எடுத்துட்டு போறதுனால போகலாம், இல்ல அதை நினைச்சு துன்பப்படுறதுனால படலாம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சாதலும் புதுவது அன்றே. அதாவது சாவறதுங்கிற விஷயம் வந்து உலகத்துல வந்து ரொம்ப சாதாரணமா நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம தடுத்தாலும் அதை முடியாது, அது வந்து இயற்கை. அதை பத்தி வருந்த தேவையில்ல, சாதல் அப்படிங்கிறத நினைச்சு வருந்த தேவையில்ல, அது வந்து ஒரு இயற்கையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது வாழ்தல் இனிது என மகிழ்ந்தென்றும் இல்லை. அதாவது வாழ்க்கை வந்து முழுசாவே வந்து இனிமையானதுதான் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி அடைய முடியாது. முழுமையா இனிமையானது மகிழ்ச்சி அடைய முடியாது. முனிவின் இன்னா என்றாலும் இளமை. அதே மாதிரி மொத்தமாவே வாழ்க்கை வந்து இனிமையே கிடையாது, மகிழ்ச்சியே கிடையாது, வாழ்க்கையை வெறுத்துறவும் கூடாது. முழுசா இனிமையானதும் கிடையாது, முழுசா வெறுத்து போற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற.